அன்பை போதித்த புத்தரை, அன்பை போதித்த புத்தரை, அன்பை போதித்த புத்தரை, விகாரியை, விகாரியை நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம். விரோத நடவடிக்கைகளுக்கு
என்றுமில்லாதவாறு இந்த அனுர ஆட்சியிலும் தமிழர் தாயகத்திலே மிக வேகமாக பௌத்த ஆதிக்கம் மேலோங்கி நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு சட்டவிரோத விகாரையை கட்டிவிட்டு அந்த விகாரையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டிலும் அந்த விகாரையை மீள விஸ்தரித்து அங்கே மேலும் கட்டுமான பணிகளை செயற்படுத்துகின்ற செயற்பாட்டிலும் தான் இந்த அனுர அரசாங்கம் கூட ஈடுபட்டு வருகின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நீதியும் கிடைப்பதாக இல்லை. தொடர்ச்சியாக இந்த மக்கள் போராட தலைப்பட்டிருக்கின்றார்கள். தொல்லியல் திணைக்களம் தொல்லியல் என்ற போர்வையிலே இந்த எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற அடிப்படையிலே இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற மலைகள், குன்றுகள், தொல்லியல் போன்ற இடங்களை அடையாளப்படுத்தி அந்த இடங்களிலே பௌத்த ஆக்கிரமிப்பை செய்வதை தான் நாங்கள் காண்கின்றோம். தமிழர் பிரதேசத்திலே தமிழர்கள் வாழ்ந்த பூர்வீக நிலங்கள் தமிழர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். தமிழர் நிலங்களிலே தமிழர் ஆலயங்கள், தமிழர் வழிபாடுகள் எந்த ஒரு தடையுமின்றி வழிபடப்பட வேண்டும்.
விகாரியை, விகாரியை பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு, கூறு, பதில் கூறு.
தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் மிக வீச்சுடன் நடைபெற்று வருகின்றது. இன்று காலை மிக எழுச்சியுடன் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், மதகுருக்கள், உணர்வாளர்கள், காணி உரிமையாளர்கள், செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லி அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்கள் என்று சொல்லி நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு தற்போது வரை இந்த போராட்டம் வீச்சு பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்கின்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற போராட்டக்காரர்கள் இந்த காணியை விடுவிக்க கோரி தங்களுடைய உரிமை கோஷங்களை எழுப்பி இங்கே பின்னுக்கு எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய போராட்டத்திலே ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைக்கு ஒரு சட்டவிரோத விகாரையை கட்டிவிட்டு அந்த விகாரையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டிலும் அந்த விகாரையை மீள விஸ்தரித்து அங்கே மேலும் கட்டுமான பணிகளை செயற்படுத்துகின்ற செயற்பாட்டிலும் தான் இந்த அனுர அரசாங்கம் கூட ஈடுபட்டு வருகின்றது. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நீதியும் கிடைப்பதாக இல்லை. தொடர்ச்சியாக இந்த மக்கள் போராட தலைப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைய தினமும் இந்த போராட்டம் இந்த விகாரையை முற்றுமுழுதாக அகற்றி முழுமையான காணியினையும் இந்த பொதுமக்களிடம் கையளிக்க வேண்டும் என்பதுதான் காணி உரிமையாளருடைய வேண்டுகோள். கட்டங்கட்டமாக விடுவதோ அல்லது பகுதி அளவில் விட்டுவிட்டு விகாரையை மட்டும் தங்களுடைய தேவைக்கு வைத்திருப்பதோ என்பது சாத்தியப்பாடான விடயம் அல்ல என்பதையும் காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக இன்றைய தினமும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வருகின்ற ஒட்டுமொத்த மக்களுடைய குரலாகவும் அது ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே நீண்ட காலமாக புரியோடி போயிருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் முற்றுமுழுதாக இந்த விகாரை அகற்றப்பட்டு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்ட விகாரை அகற்றப்பட வேண்டும். அகற்றப்பட்டு பொதுமக்களிடம் இந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் நோக்கமாக இருக்கின்றது. என்றுமில்லாதவாறு இந்த அனுர ஆட்சியிலும் தமிழர் தாயகத்திலே மிக வேகமாக பௌத்த ஆதிக்கம் மேலோங்கி நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அண்மைய கால பகுதியிலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், திருமலை தொடக்கம் இந்த யாழ்ப்பாணம் வரையிலே இந்த வடகிழக்கிலே மிக வேகமாக இந்த பௌத்த ஆக்கிரமிப்புகள் அடையாளப்படுத்தப்பட்டு அல்லது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக திருகோணமலையிலே ஒரு கடற்கரையிலே புத்த விகாரை ஒன்றை கட்டி வைத்து அங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றை உருவெடுத்துள்ளது. அந்த பிரச்சனையை கூட அனுர அரசாங்கம் ஏதோ அந்த விடயத்தை தலையிடுவதாக சொல்லி முதல் நாள் மறுநாள் மீளவும் அந்த புத்தர் சிலையை வைத்து தங்களுடைய அந்த பௌத்த மேலாதிக்கத்தையும் பௌத்த ஆர்வத்தையும் அந்த வெளிப்படுத்தி இருந்தார்கள். அதனோடு அங்கமாகத்தான் அண்மைய நாட்களிலே இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கின்ற வவுனியா மாவட்டத்திலே சமணங்குளம் என்ற பகுதியிலே அமைந்திருக்கின்ற கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலே பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் அங்கு இடப்பட்டிருக்கின்றது. அது அண்மைய நாட்களில் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. உண்மையிலே ஒரு கவலை திறக்கிற விடயம், இந்த தொல்லியல் திணைக்களம் தொல்லியல் என்ற போர்வையிலே இந்த எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற அடிப்படையிலே இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற மலைகள், குன்றுகள், தொல்லியல் போன்ற இடங்களை அடையாளப்படுத்தி அந்த இடங்களிலே பௌத்த ஆக்கிரமிப்பை செய்வதை தான் நாங்கள் காண்கின்றோம். இந்த குருந்தூர் மலையிலே இவ்வாறு இந்த பௌத்த எச்சங்களை பேணி பாதுகாப்பதாக சொன்ன தொல்லியல் திணைக்களம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மீறி தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கின்றோம், அதுக்கு பிறகு நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் என்று சொன்ன தொல்லியல் திணைக்களம் தான் அதனுடைய ஆதரவோடு தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிலே மிகப்பெரிய விகாரை ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே புத்தபிக்கள் தங்குவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் அந்த எல்லாம் பறிபோயிருக்கின்றது. அங்கே வயல் செய்ய முடியவில்லை, அங்கே இருக்கிற குளங்கள் பறிபோயிருக்கிறது, அங்கே மீன் பிடிக்க முடியவில்லை. அங்கே மீன் பிடிக்கிறது கூட அங்கே ராணுவம் தான் சுத்தி இருக்கிற ராணுவம் தான் பிடித்த நிலையை கொண்டு போகிறது. இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இதை போல ஒரு ஆக்கிரமிப்பை தான் சமணங்குளம் எதிர்வரும் காலங்களில் எதிர்கொள்ளப் போகின்றது. இதுதான் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அச்சம். தொல்லியல் என்ற போர்வையிலே கட்டுமான பணிகள் அங்கே நடைபெறக்கூடாது என்றாலும் அங்கே சிதைவுகளை உட்சேர்த்துக்கிறோம் என்று சொல்லி அந்த பௌத்த விகாரை கட்டுவதற்கான அந்த அடித்தளம் எண்கோண வடிவிலே அங்கே ஒரு அடித்தளம் கட்டப்பட்டிருக்கின்றது. இதனுடைய ஆபத்தை நாங்கள் கடந்த வாரம் ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இன்றைக்கு இது ஒரு குறியீட்டு பொருளாக இருந்தாலும் வடகிழக்கிலே இந்த மாதிரியான ஆபத்துக்கள் தொடர்ந்து தமிழர் தாயகத்தில் தான் இருக்கின்றது. அண்மைய நாட்களிலே தொல்லியல் திணைக்களத்தால் நானூற்றி எண்பத்தி ஏழு இடங்கள் வடகிழக்கிலே பிரகடனப்படுத்தப்படுகின்ற தொல்லியல் இடங்களாக அது ஆய்வு செய்ய வேண்டிய இடங்களாகவும் சொல்லப்படுகின்றது. அதில் ஒரு இடம் கன்னியா வெந்நீரூற்று. அந்த கன்னியா வெந்நீரூற்றுடைய பிள்ளையார் ஆலயத்தில் பிரவேசிக்கிறதுக்கு உடனடியாக தடை விதிக்கப்படுகிறது அங்கே ஆய்வு செய்வதற்காக. அதே போல தமிழர் தாயகத்திலே முல்லைத்தீவு, வவுனியா போன்ற இடங்களிலே முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் இந்த வன்னி பகுதியில் அடையாளப்படுத்தப்படுகின்றது. இது எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஆபத்தை தோற்றுவிக்கப் போகின்றது. தொல்லியல் என்ற அடிப்படையிலே ஆய்வு செய்கின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த இடங்களை முற்று முழுதாக பௌத்த மேலாதிக்கத்துக்கும் பௌத்த விகாரை கட்டுவதற்கும் தான் என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழர் பிரதேசத்திலே தமிழர்கள் வாழ்ந்த பூர்வீக நிலங்கள் தமிழர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். தமிழர் நிலங்களிலே தமிழர் ஆலயங்கள், தமிழர் வழிபாடுகள் எந்த ஒரு தடையுமின்றி வழிபடப்பட வேண்டும். அதைத்தான் நாங்கள் கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலேயும் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அந்த இடம் தமிழர்களுடைய பூர்வீக நிலம். அங்கே ஒரு சிவலிங்க வழிபாடு இருந்திருக்கின்றது. அந்த சிவலிங்க வழிபாடோடு பிள்ளையார் வழிபாடு இருக்கின்றது. எனவே அந்த இடத்தை பௌத்தமயமாக்கின்ற விடயத்தினையும் நாங்கள் எதிர்க்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த தொல்லியல் திணைக்களம் பௌத்த ஆக்கிரமிப்பை செய்வதை நாங்கள் முற்றுமுழுதாக எதிர்க்கிறோம். அது தொல்லியல் திணைக்களமாக இருந்தால், அது தொல்லியல் சார்ந்த விடயங்களை பேணுவதாக இருந்தால் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல், எந்த ஒரு மத வேறுபாடுகளும் இல்லாமல் செயற்பட வேண்டும். ஆனால் அவருடைய கடந்த கால செயற்பாடுகள் முற்றுமுழுதாக பௌத்த விகாரங்களை கட்டுவதையும் பௌத்த மேலாதிக்கத்தை செய்வதாக தான் இருக்கின்றது. எனவே இந்த ஆபத்தை உணர்ந்து நாங்கள் இந்த தையிட்டி மண்ணை போல, தையிட்டி போராட்டத்தை போல எதிர்வரும் காலங்களிலே இந்த சமணங்குளத்திலே ஆக்கிரமிக்கப்பட்ட இடமாக இருக்கலாம், அல்ல தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்திலே இந்த ஆக்கிரமிப்புகளாக இருக்கலாம், அத்தனை இடங்களுக்கும் நாங்கள் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்ற செய்தியினையும் இந்த போராட்ட களத்திலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராணுவமே, ராணுவமே, தையிட்டி விகாரைக்கு, தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
வடக்கும் கிழக்கும் தையிட்டி மண், வடக்கு நாடு, குருந்தூர் மலை, திருக்கேதீஸ்வரம், வடக்கும் கிழக்கும், வடக்கு கிழக்கும், வடக்கும் கிழக்கும், ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு.
அங்கிருந்த புத்தருக்கு, அங்கிருந்த புத்தருக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு. தமிழர் சொத்து எங்களின் சொந்த மண், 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 தமிழர் சொத்து. அடிபணிய மாட்டோம்.
எமது கடல், எமது கடல் அடக்குமுறைகளுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, ஆயுதங்களுக்கு. போடாதே, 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 போடாதே. எமது நிலம், எமது நிலம்.
சிங்களவர்களுக்கு நீதி, சிங்களவர்களுக்கு நீதி.